முதல் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகா மாஸ்ட்ரோ. வணக்கம். இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்று நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் 11/3/2024, சோபகிருது வருடம் மாசி மாதம் 28ஆம் திருநாள் திங்கட்கிழமை. நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 11:04 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். திதி பிரதமை திதி காலை 10:46 வரை. அதன் பிறகு துதியை திதி. இன்றைக்கு சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் உள்ள சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 வரை, மாலை 6 மணி முதல் இரவு 7:30 வரை, இரவு 10:30 முதல் 12 மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: மீன லக்னம், லக்னத்துடன் புதன் பகவான், ராகு பகவான், சந்திரன், மேசத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி பகவான், சூரியன், சுக்கிரன். மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக உங்க ராசிநாதன் செவ்வாய் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்றைக்கு சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்தது எல்லாமே இன்றைக்கு சீக்கிரமாவே நடக்கும். சமூகத்துல பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களும் பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் உங்க ராசிக்குள்ள குரு உட்கார்ந்து கொண்டிருப்பதால் ஜென்ம குருவாகவும் இருக்கிறதுனாலங்க ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தாங்க இருக்கும். வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகம் பொறுத்த வரைக்குங்க ஆஃபீஸில் இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். எல்லா வகையிலையுமே இன்றைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமாக இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு பணவரவு உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. கொஞ்சம் முன்கோபத்தை தவிர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே வெற்றி உண்டு. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்குங்க. பணவரவும் திருப்திகரமா உண்டு. அக்கம் பக்கத்துல கைமாத்தா வாங்கின பணத்தையும் இன்றைய தினம் நீங்க திருப்பி தருவீங்க. திருப்பி தந்து நிம்மதி பெருமூச்சும் விடுவீங்க. உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் ஏற்கனவே நீங்க வாங்கி போட்ட இடத்துல வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பேங்க் லோனுக்கும் நீங்க முயற்சி பண்ணலாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா முடிய சூழ்நிலை இருக்குங்க. ஏற்கனவே நீங்க வீடு கட்டி பாதியில விட்டது இந்த கால சூழ்நிலையில அதை மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு இன்னைக்கு பலமா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனாலங்க அரசாங்க சம்பந்தமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கு அரசு அதிகாரிகளை போய் பார்க்கலாம். அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே இன்றைக்கு வெற்றிகள் உண்டுங்க. சந்தோஷ செய்திகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரம் மற்றும் உத்தியோகம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. சாதிச்சு காட்டுவீங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி பொங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள ராசி பலன்களை நாம் பார்க்கலாம்.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Rasi Digitals, YouTube the Rasi Digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மறு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மிஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre.
மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உங்கள் பேச்சு திறமையாலேயே இன்றைக்கு பல பெரிய காரியங்களை இன்றைக்கு முடித்து காட்டுவீங்க. பண வரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு உரிய கிரகமான செவ்வாய் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இது விபரீத யோகம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறதுனால ஒரு இடத்தை வித்துட்டு இன்னொரு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே நேரத்தில் 8ல செவ்வாய் இருக்கிறதுனாலங்க வண்டி வாகனத்தை கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. சகோதரர்களிடம் கொஞ்சம் மனக்கசப்பு வரதுக்கும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. தாய் பத்திரம் இல்லாத சொத்துக்களை வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு தாய் பத்திரத்தை சரி பார்த்து வாங்குறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. அதுல எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். உங்க ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் உத்தியோகம் இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கும். அதே மாதிரிங்க வியாபாரத்தில் நல்ல லாபம் எல்லாமே கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல அந்யூன்யம் அதிகரிக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. பணவரவும் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் இருக்கும். நண்பர்கள் உறவினர்களுடைய அன்பு தொந்தரவுகளும் ஒரு பக்கம் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தரும் நாளாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. பணவரவும் உண்டு. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே உங்களை தேடி வர வாய்ப்பு உள்ளதுங்க. இருந்தாலுங்க உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி சூரியன் சுக்கிரன் மறைஞ்சு கிடக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. அதுல இருந்து நீங்க வெளியில வர குலதெய்வ வழிபாடை முறையா பின்பற்றுங்க. அதே போல விநாயகர் வழிபாடும் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் உத்தியோகம் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். கர்ப்பிணி தாய்மார்கள் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமங்க மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தரும் நாளாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு இரவு 11:04 வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு கொஞ்சம் நிதானமா இருக்கணுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்தணுங்க. பணம் கொடுத்தல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வீண் விவாதங்களையும் இன்றைக்கு தவிர்க்க பாருங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே இன்றைக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய தினம் செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போல திடீர் பயணங்களாலும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வியாபாரம் பொறுத்தவரைக்கும் பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு லாபம் உண்டு.
மகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. உத்தியோகம் பொறுத்த வரைக்குங்க மகம் நட்சத்திரக்காரர்கள் ஆஃபீஸில் இன்றைக்கு கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கணுங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எங்கும் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எடுத்த காரியங்கள் எடுத்த எடுப்பிலேயே வெற்றிகரமாக முடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நண்பர்களும் உறவினர்களும் இன்றைக்கு வீடு தேடி வருவாங்க. எல்லா வகையிலுமே இன்றைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்திலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். குடும்பத்திலேங்க கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்றைய தினம் அந்யோன்யம் அதிகரிக்கும். இருந்தாலுங்க ராகு கேதுடைய போக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சந்தேக போக்கு வரக்கூடுங்க. அந்த சந்தேகத்தை மட்டும் கொஞ்சம் விட்டுட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகும். உத்தியோகம் பொறுத்த வரைக்குங்க இன்றைய தினம் இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போலங்க நீங்கள் முன்னாடி கேட்டிருந்த சில சலுகைகள் எல்லாம் இன்றைய தினம் போய் நீங்கள் உயர் அதிகாரிகளை அணுகலாம். அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. உங்கள் பிள்ளைகளாலும் இன்றைய தினம் நிம்மதி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன டென்ஷனும் செலவுகளும் இன்றைய தினம் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க, சாதிச்சு காட்டுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. புதிய பதவிகள், பொறுப்புகள் அது எல்லாமே உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. உத்தியோகத்திலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டி பேசுவாங்க. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, சின்ன சின்ன சலுகைகள் அது எல்லாமே கிடைக்கிறதுக்கு எல்லாமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. புது வண்டி வாகனம் வாங்குறதுக்கு எல்லாமே வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்ச நாளாவே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதே போல விஐபிகளின் அறிமுகமும் இன்றைய தினம் கிடைக்கும். உங்க ராசிக்கு ராகு பலமா இருக்கிறதுனாலங்க எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. குடும்பத்திலையும் இன்றைய தினம் சந்தோஷம் உண்டு. வியாபாரமும் இன்றைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். நீங்க ஏமாந்து போன ஒரு தொகை இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அமோகமா இருக்குதுங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சல்கள் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள ராசி பலன்களை நாம் பார்க்கலாம்.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Rasi Digitals, YouTube the Rasi Digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மறு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre.
விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. குழப்பங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விலக ஆரம்பிக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த தொகையும் இன்றைய தினம் கையில் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டு. சுகஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். உங்க ராசிநாதன் செவ்வாய் பலமா உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் உங்கள் பிள்ளைகளாலும் மகிழ்ச்சி உண்டு. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்கும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த கெடுபிடிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. இன்றைக்கு எல்லா வகையிலையுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க.
ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சின்ன சின்ன செலவுகள் ஒரு பக்கம் உங்களுக்கு இருந்தாலுங்க அதே அளவுக்கு வருமானமும் அதிகரிக்கும். இன்றைய தினம் வீடு, வாகனம் பராமரிப்பு செலவுகள் ஒரு பக்கம் இருக்கும். வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க. உணவு, துணி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நல்லாவே இருக்குதுங்க. ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்கும். உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் சில அன்பு தொல்லைகள் எல்லாமே வர வாய்ப்பு இருக்குதுங்க. புதுசாக அறிமுகம் ஆகிறவங்க கிட்ட இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இன்றைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏழரை சனியில பாதச்சனி இருப்பதனால மூட்டு வலி, கை வலி, கால் வலி, பாத வலி இது எல்லாமே ஒரு பக்கம் வந்துட்டே தாங்க இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வாயு பதார்த்தங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு நல்ல பேரு உண்டு. உங்கள் பிள்ளைகளாலும் சந்தோஷ செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்க ராசிக்கு ஆதரவாக ராகு இருப்பதனால் சம்பந்தமே இல்லாதவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு இருக்குங்க. உத்தியோகத்துல இவ்வளவு நாளா உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல்கள் இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். பணவரவு உண்டு. புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. வருஷ கணக்கில் தள்ளிக்கிட்டு போன வேலைகள் எல்லாமே இன்றைய தினம் சீக்கிரமாக முடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே போல வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கான பேரும் புகழும் உயர்ந்து கொண்டே இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குதுங்க. கூடுதல் லாபம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. உங்க ராசிக்குள்ளேயே சூரியனும் சனி பகவானும் இருப்பதனால சில நேரங்களில் சோர்வும் களைப்பும் வந்து பிறகு விலகும். பழைய நண்பர்களின் மூலம் சில உதவிகள் எல்லாம் இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் திடீர் பணவரவு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இரவு 11:04 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறாருங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நேற்று கொஞ்சம் சிரமப்பட்டீங்க, ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு பரவாயில்லைங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக முடியும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்ன சின்னதாக அலைச்சல்கள் இருக்கும். அதே போல குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது வேலை கொடுத்தாலும் அதையே இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் செய்து முடிப்பது நல்லதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஆரோக்கியமான விவாதம் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. வியாபாரம் மற்றும் உத்தியோகத்துல இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்கிட்டையும் சரி உயர் அதிகாரிகள்கிட்டையும் சரி கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போறது நல்லதுங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எங்கும் எதிலும் பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.